இந்த நாள் ஆண்டவர் உங்க கிட்ட கேக்குறாரு, ஒரு மணி நேரம் எனக்காக நேரத்தை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு நேரம் இல்லையா? ஒரு மணி நேரம் தேசத்துக்காக ஜெபிக்க நேரம் இல்லையா உங்களுக்கு? நம்ம காலத்தை புரோஜனப்படுத்தவங்களாக மாறணும். நாட்கள் பொல்லாததா இருக்கிறது, காலத்தை புரோஜனப்படுத்திக் கொள்ளுங்க. வேதம் இல்லாத நாட்கள் வரும், உபத்திரவங்கள் வரும், போராட்டங்கள் வரும். இவ்வளவு அனுகூலமான சூழ்நிலை இருக்கும்போதே நம்மளால ஜெபிக்க முடியல அப்படின்னா, அநேக சட்ட திட்டங்கள் வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? அநேக ரூல்ஸ் வந்தா என்ன பண்ணுவோம்? ஜெபிக்க கூடாது, சபை திறக்க கூடாது, ஆராதிக்க கூடாதுன்னு சட்டங்கள் வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? இப்பயே நம்மளால ஜெபிக்க முடியல அப்படின்னா போது ஜெபிக்க நம்ம மறந்து விடுவோம். அதனால காலத்தை புரோஜனப்படுத்திக்கோங்க. ஒரு மணி நேரமாக ஆண்டவர் சமூகத்துல போய் காத்திருங்க. கொஞ்ச நேரம் உங்க சொல்லுங்க, உங்க குடும்பத்துக்காக ஜெபிக்கிறதுக்கு நான் வேணான்னு சொல்ல, ஜெபம் பண்ணுங்க. நம்ம குடும்பத்துக்காக ஜெபிக்கணும், சபைக்காக ஜெபிக்கணும், எல்லாத்துக்காக தேவைக்காக ஜெபிக்கணும். ஆனா தேசத்துக்காக ஜெபிக்கிறவங்களா நம்ம மாறணும். கொஞ்ச நேரம் தேசத்துக்காக ஒதுக்கி ஜெபம் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் போனை நம்ம எது எதுக்கோ யூஸ் பண்றோம், எது எதுக்கோ நேரத்தை செலவிடுறோம் போன்ல. ஆனா போன்ல இப்ப எல்லா நியூஸும் வருது, எவ்வளவு செய்திகள் வருது, தேசத்துல இது நடக்குது, இது வரப்போகுது அப்படின்னு அநேக காரியங்களை செய்திகளாக நம்ம வாசிக்கிறோம் மொபைல்ல. காலத்தை புரோஜனப்படுத்திக்கோங்க. நேரத்தை நம்ம புரோஜனப்படுத்தவங்களா மாறணும். இந்த உலகத்திலே கிடைக்காத ஒரு ஒரு வாட்டி போனா திரும்ப வராத ஒரு காரியம் நேரம். ஒரு மனுஷன் தான் கொடுக்கப்பட்ட நேரத்தை இழந்துட்டான் அப்படின்னா மீண்டும் அதை பெற்றுக்கொள்ள முடியாது. அதனாலதான் டைம் is gold, காலம் பொன் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்தை புரோஜனப்படுத்தி ஆண்டவர் சமூகத்துல உங்க நேரத்தை நீங்க செலவிடுங்க. ஒரு மணி நேரம் தான் ஆண்டவர் கேட்கிறாரு. அநேக பரிசுத்தவான்கள், அநேக சபையில் அநேக பிள்ளைகள் மணிக்கணக்காக ஜெபம் பண்றாங்க, கண்ணீரோடு ஜெபம் பண்றாங்க, முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்றாங்க. பல மணி நேரமாக எழுப்புதலுக்காக, தேசத்தின் சூழ்நிலைக்காக ஜெபிக்கிறாங்க. ஆண்டவர் இந்த நாள் நம்மள கிட்ட கேட்கறது, ஒரு மணி நேரம் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கீங்க? ஒரு மணி நேரமாக ஆண்டவர் சமூகத்துல மன்றாடி ஜெபிப்பேன் அப்படின்னு. அல்லேலூயா. நீங்க மன்றாடி நீங்க தேசத்துக்காக ஜெபிக்க, மற்றவங்களுக்காக நீங்க ஜெபிக்கும் போது ஆண்டவர் உங்களோட தேவைகளை அவர் சந்திப்பார். அல்லேலூயா. முதலாவது தேவனோட ராஜ்யத்தை தேடுங்க, உங்களுக்கு எல்லாத்தையும் தேவை எல்லாத்தையும் செய்வார். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்வார். நீங்க செய்ய வேண்டிய ஒரு காரியம், தேசங்களுக்காக ஜெபிங்க, பட்டணங்களுக்காக ஜெபிங்க, கிராமத்துக்காக ஜெபிங்க, தேசத்தின் சூழ்நிலைக்காக ஜெபிங்க. அல்லேலூயா. நெகேமியா போல மன்றாடி ஜெபிக்கிறவங்களாக மாறணும். ஆண்டவர் சமூகத்துக்கு போங்க, நேரத்தை ஒதுக்குங்க. ஆண்டவரே எங்க தேசத்தை மாற்றுங்க ஏசப்பா. உங்க நண்பர்கள் ஏதாவது ஒரு அடிமைத்தனத்துல இருக்கிறாங்களா? உங்க சொந்த பந்தங்கள் இன்னும் ரட்சிக்கப்படலையா? இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஏதோ ஒரு வியாதியில கஷ்டப்படுறாங்களா? இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தர் பிசாசின் கட்டுகளால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களா? ஜெபிங்க.
தேவன் உங்களையும் மாற்றுவார், அவருடைய சூழ்நிலைகளும் மாற்றுவார். அல்லேலூயா. நாம அநேக நேரத்துல சுயநலமா ஜெபிச்சதுனாலதான் சபையில ஆத்மாக்களை நம்மளால பார்க்க முடியல. மத்தவங்களுக்காக ஆத்மா பாரத்தோடு ஜெபித்திருந்தோம் அப்படின்னா நம்ம சபைகள் வளர்ந்திருக்கும். அநேக நேரத்துல சபைகள் வளராததுக்கு காரணம் நாம தான். சபையில நம்ம எதுக்காக ஆண்டவர் நம்மளை வச்சாருன்னே தெரியல, தேவன் எதுக்காக நம்மளை தெரிந்து கொண்டாருன்னே தெரியல. ஒவ்வொரு குடும்பத்திலிருந்து தேவன் ஒரு ஒருத்தரையே தேர்ந்தெடுத்திருக்கிறாருன்னா அது காரணம் என்ன அப்படின்னா, உங்கள் மூலமாக உங்க சொந்த பந்தங்கள் எல்லாம் ரட்சிக்கப்படணும் தான். எத்தனை பேர் நம்ம சொந்த பந்தங்களை நம்ம ஆதாயப்படுத்தி இருக்கிறோம்? எத்தனை பேர் நம்ம நம்முடைய பிள்ளைகளை நம்ம ஆண்டவருக்குள்ள வழி நடத்தி இருக்கிறோம்? ஆண்டவர் நம்மளை பிரித்தெடுத்ததற்கு நோக்கம் என்ன அப்படின்னா, நம்மளை அந்த பாவத்திலிருந்து மீட்டெடுத்த தேவன் நம்ம மூலமா நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாம் ரட்சிக்கப்படணும் அப்படின்னா. அல்லேலூயா. அதனால ஆண்டவர் சமூகத்துல போய் கேளுங்க, ஆண்டவரே எங்க சொந்த பந்தங்கள்லாம் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா, நாங்க அவங்களை சபைக்குள்ளா கூட்டி வரணும். நாங்க பல வருஷங்களா சபைக்கு வரோம், ஒரு ஆத்மாவாவது நம்ம சபைக்கு கூட்டி வந்திருக்கிறோமா? வருஷத்துல ஒரு ஆத்மாவாவது நம்ம சபையில கூட்டி வந்து சேர்ந்திருக்கோமா? ஏன் அப்படின்னா நம்ம சாட்சி சரியில்லை, நம்ம வாழ்ற வாழ்க்கை அந்த மாதிரி. எப்பவுமே நான் எங்க சபையில சொல்றது ஒரு காரியம் என்ன அப்படின்னா, மற்றவங்களோட ரட்சிப்புக்கும் மற்றவங்களை ஆண்டவரை அறிந்து கொள்றதுக்கும் உங்க வாழ்க்கையும் நீங்களும் தடையா இருந்துடக்கூடாது. அல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க இதை? அநேக சபைக்குள்ள வர்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. ஆனா நம்முடைய சாட்சி பார்த்து அவங்களே சபைக்கு போறவனே இப்படிதான் இருக்கிறான், நாங்க வந்து என்ன மாற போறோம் அப்படின்னு. நான் அநேக நேரத்துல எங்க எங்க ஊர்ல அந்த மாதிரிலாம் சுவிசேஷம் சொல்லும் போது சிலர் சொல்ற காரியம் இதுதான். அவங்களே கொலா சண்டையில சண்டை போடுறாங்க, ஒரு வார்த்தை கெட்ட வார்த்தை பேசினா நாங்க ஒண்ணு பேசுறோம், அவங்க பத்து வார்த்தை பேசுறாங்க, எதுதான் நீங்க சர்ச்சில் சொல்லி கொடுக்கறதா அப்படின்னு அநேக நேரத்துல நம்மளே கேள்வி கேட்கறாங்க. எப்படி நாம அவங்கள ஆண்டவருக்குள்ளா கொண்டு வர முடியும்? சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில் முக்கியம். சபையில பெரிய ஒரு எழுப்புதலை, பெரிய ஒரு ஆத்மா அறுவடை நீங்க பார்க்கணும் அப்படின்னா நீங்க சாட்சி உள்ளவர்களா நீங்க வாழணும். நீங்க சாட்சியா முன்மாதிரியா நீங்க வாழணும். இயேசுவை நீங்க பிரதிபலிக்கணும். உங்க வாழ்க்கையில உங்களை பார்க்கறவங்க இயேசுவை பார்க்கணும். உங்க பேச்சுல, நட, உட, பார்வை எல்லாத்துலயும் கிறிஸ்துவை நீங்க வெளிப்படுத்துறவங்களா நீங்க மாறணும். அப்பதான் சபை நிரம்பி வழியும். அல்லேலூயா. எத்தனை பேர் சொல்றீங்க நாங்க செய்த தவறுனாலதான் சபை வளரல அப்படின்னு? அல்லேலூயா. நீங்க நம்மள நாம மாற்றிக்கணும்னா நம்ம தேசத்துல ஒரு எழுப்புதலை நம்மளால பார்க்க முடியும். சபையில ஒரு எழுப்புதலை பார்க்க முடியும். எழுப்புதல் எங்க முதலாவது தொடங்கும் அப்படின்னா தனி மனிதனுக்குள்ளதான் முதலாவது எழுப்புதல் ஆரம்பிக்கும். ஜெபிக்கிற மனிதன் மூலமா தான் எழுப்புதல் வரும். ஜெபிக்காத ஒரு மனுஷனை கொண்ட ஆண்டவர் தேசத்துல எழுப்புதலை கொண்டு வர மாட்டார். முதலாவது தனி மனிதனுக்குள்ளாக ஒரு எழுப்புதல், இரண்டாவது குடும்பங்களுக்குள்ளாக எழுப்புதல், மூன்றாவது சபைகளுக்குள்ளாக எழுப்புதல், நான்காவது கிராமங்கள், பட்டணங்கள் அப்படின்னு பற்றி பரவிடும். அல்லேலூயா.